சாணக்கியரோட ஆசிரமத்தில் மாணவர்கள் படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த நேரம் அரசரோட காவலாளிகள் வந்து சாணக்கியர் எங்கன்னு கேட்டாங்க. மாணவர்கள் அவர் கடைவீதிக்கு போயிருக்காரு, வர கொஞ்சம் நேரம் ஆகும், என்ன விஷயம்னாங்க. காவலாளிகள் அரசர் சாணக்கியரை சீக்கிரம் பார்க்கணும்னு சொன்னார், தயவு செஞ்சு போயிட்டு அவருக்கு இந்த விஷயத்த சொல்லி அவரை அனுப்பி வைங்கன்ட்டு போயிட்டாங்க. மாணவர்கள் நேராக கடை வீதிக்கு போனாங்க. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாங்க சாணக்கியர் எங்கே இருக்காருன்ட்டு. அப்போ சாணக்கியா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தார். அவர் வேகமாக திரும்பும்போது கீழே இருந்த ஒரு முள்ளு செடி அவரோட காலில் குத்தி அவரோட காலில் ரத்தம் வந்துடுச்சு. இதை பார்த்த உடனே மாணவர்கள் பதறி போயிட்டாங்க. அப்போ மாணவர்கள் யோசிச்சாங்க, இவ்வளோ பரபரப்பாக இருக்கிற அந்த கடை வீதியில் இந்த முள்ளு செடி எங்கேருந்து வந்தது, இது மற்றவங்க எல்லாருக்கும் தொல்லை கொடுக்குமே, இதை வெட்டி எடுத்துடணும்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. அப்போ சாணக்கியர் நேராக ஒரு தயிர் விற்கிற கடைக்கு போனார். இவங்களுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு, முள்ளு செடியை வெட்டாமல் இவர் எதுக்கு இந்த கடைக்கு போறாருன்னு அவர் பின்னாடியே போய் பார்த்தாங்க. சாணக்கியர் தயிரை வாங்கி அதில் நிறைய சர்க்கரையை போட்டு அதை நல்லா கலக்கி நேராக எடுத்துட்டு வந்து அந்த முள்ளு செடி மேலே ஊற்றிட்டார். ஊற்றினவர் திரும்பி பார்த்தா இந்த மாணவர்கள் நின்றுட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டார். ராஜா உங்களை பார்க்கணுன்னாரா, காவலாளிகள் வந்து சொல்லிட்டு போனாங்க, அதை சொல்றதுக்கு தான் வந்தோம்னாங்க. சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு சாணக்கியர் கிளம்புனாரு. மாணவர்கள், குருவே எனக்கு ஒரு சந்தேகம், இதை நீங்க தெளிவு பண்ணி வச்சுட்டு போங்கன்னாங்க. உங்களை அந்த முள்ளு செடி குத்திடுச்சு, அந்த முள்ளு செடியை வெட்டி போடாம அதுக்கு எதுக்கு நீங்க தயிரில் சர்க்கரை கலந்து அது மேலே ஊத்திட்டு இருக்கீங்க, இது எங்களுக்கு புரியவே இல்லை, என்ன விஷயம்னு கேட்டாங்க. சாணக்கியர் சொன்னாரு, இவ்வளோ பரபரப்பான அந்த கடை வீதியில இந்த முள்ளு செடி எல்லாருக்கும் தொந்தரவா இருக்குது, அது இங்க இருக்கலாமான்னாரு. சீடர்கள் கண்டிப்பா இருக்கக்கூடாது, அதனாலதான் நாங்களே அதை வெட்டலான்னு வந்தோம், அதுக்குள்ள நீங்க இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னாங்க. சாணக்கியா சொன்னாரு, சரிதான், ஆனாலும் நான் ஒரு துறவி, உயிரோடு இருக்கிற ஒரு பச்சை செடியை வெட்டக்கூடாது, அது பெரும் பாவம், அதனால தான் நான் தயிரில் சர்க்கரை கலந்து இந்த செடி மேலே ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த தயிரில் இருக்கிற பூஞ்சைகள் இந்த செடியோட மேல் பகுதி முழுவதையும் சாப்பிட்டுடும். இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த தயிரில் நான் கலந்த சர்க்கரை இந்த செடியோட வேர் வரைக்கும் போகும். அங்க இருக்கிற எறும்புகள் கொஞ்சம் கொஞ்சமா இந்த செடியோட வேரையும் அரிச்சிரும். இன்னும் ஒரு வாரத்துல இந்த செடி தானா இறந்து போயிடும். அந்த செடி இறப்புக்கு நான் காரணம் இல்லை, ஏன்னா நான் அதுக்கு நல்லது தான் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் நான் பண்ண நல்லதால அந்த தயிரும் சர்க்கரையும் இந்த செடியை தானாவே சாகடிச்சிரும். சாணக்கியர் சொன்னாரு, எதிரியை கண்டிப்பா அழிக்கணும், ஆனா அதுக்கான பழியோ பாவமோ நம்ம மேல வந்து சேரக்கூடாது, அதுக்காக தான் நான் இது மாதிரி பண்ணேன்னாரு. அதை கேட்ட சீடர்களுக்கு அப்பதான் எதிரியை வீழ்த்துற வழி புரிஞ்சுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.